அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை கிளிக் பண்ணி வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நண்பா. இந்த வீடியோவில் நாம 20,000 ரூபாய் பட்ஜெட் செக்மெண்ட்டில் இருக்க பெஸ்ட்டான 5G mobiles என்னென்ன இருக்குது அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். எல்லா மொபைலுமே 5G mobile தான். பட் கேமிங்க்கு எது பெஸ்ட், கேமராவுக்கு எது பெஸ்ட் அப்படின்னு நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ ஒரு சில பேர் கேமிங் மொபைல் வாங்கலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஒரு சில பேர் நிறைய ஃபோட்டோகிராஃபி, வீடியோகிராஃபிலாம் எடுப்பீங்க. ஸோ உங்களுக்கு கேமரா மொபைல் வாங்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்கும். ஸோ எந்த மொபைல் வாங்குறதுனாலும் பரவாயில்ல, எந்தெந்த மொபைல் எது எதுக்கு பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு அந்த மொபைலை நீங்கள் சூஸ் பண்ணுறது பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். ஸோ டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்ல நண்பா, இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு தேவையான மொபைலை சூஸ் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கிவ் அவே அனௌன்ஸ்மெண்ட். வேணாம்னு நினைக்கிறவங்க ஒரு 30 செகண்ட் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி 5 வருஷம் ஆக போகுது. ஸோ அதை கொண்டாடும் வகையில் நம்ம ஒரு மெகா கிவ் அவேன்றது கண்டக்ட் பண்ண போகிறோம். 500 ரூபாய் மதிப்புள்ள டெக் கேஜெட்டை நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் 5 முதல் 20 பேருக்கு நம்ம கிவ் அவேல தர போகிறோம். அது எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது, என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்ற டீடைல்ஸ் இந்த வீடியோ கூட நடுவுலையோ இல்லை வீடியோட இறுதியிலையோ நான் சொல்கிறேன். இப்போதைக்கு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே கைஸ், இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரெட்மியோட ரெட்மி நோட் 13 Pro தான். இந்த மொபைலில் நமக்கு 6.7 inches 1.5K ரெசல்யூஷனோட பியூலட் பேனல் கொடுத்துருக்காங்க. 120 Hz refresh rate இருக்குது. இது வந்து ஒரு ஃப்ளாட் பேனல் தான், கர்வ் டிஸ்பிளே இங்கே நமக்கு இல்லை. 240 Hz touch sampling ரேட்டும் இருக்குது. அண்ட் டால்பி விஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம். 200+8+2 என்ற ட்ரிபிள் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. பிரைமரி கேமராவில் நமக்கு ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டேபிளான video footages and better night photography நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். 4K video 30 FPSல நம்மளால் வீடியோ ஷூட் பண்ண முடியும். 16 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. 1080p video 60 FPSல நம்மளால் ஷூட் பண்ண முடியும். ஆண்ட்ராய்டு 13ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸ்னாப் ட்ராகன் 7s Gen 2 என்ற ஓரளவுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. 9 5G pant சப்போர்ட்டும் இருக்குது. இந்த மொபைலை லான்ச் பண்ண டேட் ஜனவரி 2024 லான்ச் பண்ணாங்க. அப்போதைக்கு எல்லா மொபைலுமே ஆண்ட்ராய்டு 14ஓட தான் லான்ச் ஆகிட்டு இருந்தது. பட் ரெட்மி நாங்கள் ஆண்ட்ராய்டு 13ஓட தான் தருவோம்னு ஒத்த காலில் நின்று ஆண்ட்ராய்டு 13ஓட தந்தாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட் லான்ச் ஆகும்போதே கம்மியாக இருந்தது. அண்ட் இப்போதைய காலகட்டத்தில்னு பார்க்கும்போது 2 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட் கம்மியாக இருக்குது. ஸோ இது உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை வெரிஃபையும் பண்ணிக்கோங்க. 5100 mAh battery, 67 watt fast charging support இருக்குது. And dual stereo speaker, 3.5 mm audio jack, IR blaster கொடுத்துருக்காங்க. 8GB 128GB variant 25,000 ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க. பட் ரீசெண்ட் ப்ரைஸிங் என்னன்னு நான் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம். இதனோட display, camera and battery charging, extra features இதனோட பாசிட்டிவ்ஸாக இருந்தாலும் ஆண்ட்ராய்டு வெர்ஷன் கம்மியாக லான்ச் பண்ணது இதனோட நெகட்டிவ். அண்ட் பர்ஃபார்மன்ஸ் நம்ம அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. கேஷுவல் யூசேஜஸ் அண்ட் மல்டி டாஸ்கிங்க்கெலாம் நல்லா இருந்தாலும் ஹெவி கேம்ஸை நம்மளால் ப்ளே பண்ண முடியாதுன்றதை நீங்கள் நோட் பண்ணிக்கணும். இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா நீங்கள் இந்த மொபைலை கன்சிடர் பண்ணலாம். பட் கையோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா அது பழைய மொபைல், பர்ஃபார்மன்ஸ் அதிகமாக இருக்கலாம், இல்லை டவுன் கிரேட் ஆகியும் இருக்கலாம். ஓகே கைஸ், இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் Realme 12 Pro Plus தான். இந்த மொபைல் நமக்கு 6.7 inches Full HD plus curved AMOLED display கொடுத்துருக்காங்க. 120 Hz refresh ரேட்டும் 240 Hz touch sampling ரேட்டும் நமக்கு இதில் இருக்குது. ஸோ ஓவராலாக ஒரு சூப்பர் டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். 50+32+8 என்ற ட்ரிபிள் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. பிரைமரி கேமராவில் நமக்கு ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சோனியோட சென்சர் கைஸ்.
Sony IMX882 என்ற ஒரு நல்ல சென்சர் கொடுத்துருக்காங்க. அண்ட் டெலஃபோட்டோவும் கொடுத்துருக்கிறது ஒரு சூப்பரான விஷயம் தான் நம்ம சொல்லணும். 4K video 30 frames per செகண்டில் நம்மளால் ரியர் சைடில் இருக்க பிரைமரி கேமரா யூஸ் பண்ணி ஷூட் பண்ணிக்க முடியும், அதாவது வீடியோவை. And 16 mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. 1080p video மட்டும் தான் சப்போர்ட் இருக்குது. 30 FPSல நம்மளால் ஷூட் பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்ட் 14ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸ்னாப் ட்ராகன் 6 Gen 1 என்ற ஓரளவுக்கு டீசென்ட் பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க. 9 5G pant சப்போர்ட்டும் 2 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட், 3 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்க்கான சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. 5000 mAh battery, 67 watt fast charging support நமக்கு இதில் இருக்குது. அண்ட் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் மட்டும்தான் இங்கே எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு சொல்லிக்கிறதுக்கு, மற்றபடி பெரிய எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் எதுவும் கொடுக்கல. 8 GB 120 GB வந்துட்டு 22,000 ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணாங்க. இப்போ ப்ரைஸிங் கம்மியாக தான் சேல் ஆகிட்டு இருக்குது. ஸோ அது என்ன ப்ரைஸிங்கிறத நான் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி இப்போ நம்ம பார்த்துடலாம் கைஸ். ப்ரோஸ்னு வரும்போது இதனோட டிஸ்பிளே சொல்லலாம், கேமரா அட்டகாசமாக கொடுத்துருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லணும். அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட் இதனோட பர்ஃபார்மன்ஸ் தான். Because 5,20,000 பக்கம் தான் அன்டுடு ஸ்கோர்ஸ்ன்றது வாங்கியிருக்கு. டே டு டே யூசேஜ்க்கு மல்டி டாஸ்கிங்க்கு ஓகே, பட் கேமிங் ஹெவி கேம்ஸ்லாம் விளையாடுறவங்க இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டர். அண்ட் இதனோட பேட்டரி சார்ஜிங்குமே ஒரு பாசிட்டிவாக இருக்குது. ஸோ அந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே. ஒரு சூப்பரான கேமரா மொபைல் டெலிஃபோட்டோ சென்சரோட வேணும்னா Realme 12 Pro உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக கூட இருக்கலாம். பட் பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு முக்கியம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மொபைலை அவாய்ட் பண்ணிக்கிறதும் பெட்டரான ஆப்ஷன் தான். ஸோ என்ன ஏதுன்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக ஃபுல் ரிவ்யூ கூட செக் பண்ணிட்டு பார்த்துட்டு வாங்கிக்கோங்க கைஸ். இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் Nothing Phone 2a தான். இந்த மொபைலில் நமக்கு 6.7 inches Full HD plus AMOLED display இருக்குது. 120 Hz refresh ரேட்டும் இருக்குது. 1300 nits peak brightness இருக்கிறதால அவுட்டோரில் மேக்ஸிமம் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. 50+50 என்ற டியூவல் கேமரா செட்டப் இருக்குது. பிரைமரி கேமரா நமக்கு OIS கொடுத்துருக்காங்க. அண்ட் 4K video 30 FPSல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். 32 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா இருக்குது. இது யூஸ் பண்ணி நம்மளால் 1080p video 30 FPSல shoot பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்ட் 14ஓட தான் இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் மீடியாடெக்கோட Dimensity 7200 Pro என்ற ஓரளவுக்கு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க. அண்ட் 5G பேண்ட்ஸ்னு பார்க்கும்பொழுது 13 5G pant support கொடுத்துருக்காங்க. 6,80,000 கிட்டத்தட்ட அன்டுடு ஸ்கோர்ஸ்ன்றதை வாங்கியிருந்தது. 3 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 4 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தராங்களாம். 5000 mAh battery, 45 watt fast charging support இருக்குது. பட் நத்திங் பாக்ஸில் சார்ஜர் நத்திங். கிளிஃப் லைட் நமக்கு கொடுத்துருக்காங்க. அண்டு NFC-க்கான சப்போர்ட் இருக்குது. ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் 3.5 mm ஆடியோ ஜாக்கும் SD card சப்போர்ட்டும் இங்கே இல்லை. 8 GB 128 GB வேரியண்ட்டை லான்ச் பண்ணும்போது 24,000 ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு 22,000 20,000 பக்கம் ஆஃபர் டைம்லலாம் சேல் ஆகிட்டு இருக்கு. ஸோ ரீசன்ட் ப்ரைஸிங், எக்ஸாக்டான ப்ரைஸிங்கை நான் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன். இதனோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாமா? ப்ரோஸ்னு வரும்போது நத்திங்கோட டிசைன், நத்திங்கோட UI சொல்லலாம். அண்ட் மற்றபடி இதனோட கேமராஸை நம்ம பாசிட்டிவ்ஸாக சொல்லலாம். டிஸ்பிளேவுமே நல்லா தான் இருந்தது. பர்ஃபார்மன்ஸுமே ஓரளவுக்கு ஓகே. கேமர், ஹெவி கேமருக்கு மட்டும் இது கொஞ்சம் சூட் ஆகுது. மற்றபடி கேஷுவல் யூசர்ஸ்க்கு சூப்பரான தாறுமாறான பர்ஃபார்மன்ஸே நமக்கு கிடச்சிரும். அண்ட் பேட்டரியுமே ஒரு பாசிட்டிவாக சொல்லலாம். நெகட்டிவ் பாயிண்ட், பாக்ஸில் சார்ஜர் தரலை. ஸோ அது ஒரு நெகட்டிவாக இருக்குது. இங்கே பாக்ஸில் சார்ஜர் தரலை அப்படின்றது பெரிய விஷயமா பேசப்படுது. பட் இருந்தாலும் இந்த லிஸ்ட்டில் நம்ம சேர்த்துருக்கோம். ஆக்சுவலாக சார்ஜர் கொடுத்துருந்தாங்கன்னா 25,000க்கு மேலே போயிருக்கும். பட் அந்த லிஸ்ட்டில் இதை சேர்த்துருப்போமான்றது டவுட் தான். ஸோ இந்த மாதிரியான டாக்டிக்ஸை இந்த மாதிரி பிராண்ட்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்களான்னு ஒரு டவுட் இருக்குது. இதை பற்றி உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லணும்னு தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னா பின் பண்ணி வைக்கிறேன். ஓகே நண்பா, அந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எல்லாமே ஓகேவா? உங்களுக்கு பட்ஜெட் ஓகேவா? இல்லை ஆல்ரெடி சார்ஜர் இருக்கா? இல்லை சார்ஜர்லாம் வாங்க முடியாது அப்படின்றத ஒரு முறை வெரிஃபை பண்ணிவிட்டு இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்குறதெல்லாம் வாங்கலாம் நண்பா.
ஓகே கைஸ், இந்த ரேங்கில் நாம பார்க்கக்கூடிய மொபைல் மோட்டோ Edge 15 Neo தான். இந்த மொபைலில் நமக்கு 6.4 inches Full HD plus pOLED panel கொடுத்துருக்காங்க. 120 Hz refresh rate இருக்குது. HDR10+க்கான சப்போர்ட்டும் இருக்குது. 3000 நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்கிறதால அவுட்டோரில் மேக்ஸிமம் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அண்ட் 360 Hz touch sampling ரேட்டும் கொடுத்துருக்காங்க. ஆம்லெட்டுக்கும் பிஓலெட்டுக்கும் மிகப்பெரிய டிஃப்ரென்சஸ்ன்றது இல்லை, ரெண்டுமே சிமிலரான டெக்னாலஜி தான். ஸோ வியூவிங் எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய டிஃப்ரென்சஸ் எதுவும் இருக்க போகிறதில்ல. அண்ட் ஓவராலாக ஒரு சூப்பரான டிஸ்பிளேவை நமக்கு மோட்டோ கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆண்ட்ராய்ட் 14ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. டிமென்சிட்டி 7300 என்ற ஓரளவுக்கு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. 13,000 செக்மெண்ட்டில் சேல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சிஎம்ஓ ஃபோன்லேயே இந்த ப்ராசஸர் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் 14 5G pant support இருக்குது மக்கள். 5 வருஷத்துக்கான ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 5 வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தரும்னு சொல்லிட்டு மோட்டோ சொல்லியிருக்காங்க. என்னதான் பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் பழைய மொபைல், அதாவது விலை கம்மியாக இருக்கக்கூடிய மொபைலில் இருக்க பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாலும் இங்கே அப்டேட்ஸ் மூலமாக அதை காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காங்க மோட்டோ அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அண்ட் மோட்டோனாலே நமக்கு க்ளீனான யூசர் இன்டர்ஃபேஸ்ன்றது இருக்கும். ஸோ அதுவும் ஒரு சின்ன பாசிட்டிவாக தான் நான் பார்க்குறேன். அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக இதனோட பேட்டரின்னு பார்க்கும்போது கொஞ்சம் சின்ன நெகட்டிவ் தான். 4310 மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் 68 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் support கொடுத்துருக்காங்க. 15 வாட் ஒயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது. ஸோ பேட்டரி பேக்கப் கொஞ்சம் கம்மியாக கொடுத்தாலும் ஒயர்லெஸ் சார்ஜிங் வச்சு மேனேஜ் பண்ணிட்டாங்க மோட்டோ அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அண்ட் கேமராஸ்னு வரும்பொழுது உண்மையிலேயே மோட்டோ இங்கே மாஸ் பண்ணிட்டாங்க. 50+10+8 என்ற ட்ரிபிள் கேமரா செட்டப்பு, 50 மெகா பிக்சல் primary camera, இதில் ஓஎஸும் இருக்குது. சோனியோட லிட்டியா 700C என்ற ஒரு சென்சர், 10 மெகா பிக்சல் டெலஃபோட்டோ, 8 mega pixel ultra wide angle அப்படின்னு சொல்லிட்டு அட்டகாசமான ட்ரிபிள் கேமரா செட்டப்பை நமக்கு தந்திருக்காங்க. 32 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா வேறையாக இருக்குது. அண்ட் செல்ஃபி கேமராலையும் 4K video shoot பண்ணிக்க முடியும். ஆல் 3 சென்சர்லையும் 4K video shoot பண்ணிக்க முடியும். So videography as well as photography ஒரு சூப்பரான ஆப்ஷனாக இருக்கும் மோட்டோ Edge 15 இப்போதைக்கு இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது. அண்ட் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு வரும்போது மிலிட்ரி கிரேட் 810H அப்படின்ற ஒரு ப்ரொடெக்ஷன் வாங்கியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் ஸ்டர்டியாக இருக்கும்ன்றது எதிர்பார்க்கலாம். ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது, IP68 rating இருக்குது. ஸோ தண்ணியிலே கூட நம்ம போட்டு யூஸ் பண்ணலாம். ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாமே அதுக்கு அப்ளிகபிள் ஆகும். வேணும்னே தண்ணியில் போட்டு யூஸ் பண்ணக்கூடாது. என்எஃப்சிக்கான சப்போர்ட் இருக்குது, டால்பி அட்மாஸ் சப்போர்ட்டும் இருக்குது. 8 GB 256 GB வேரியண்ட்டை 24,000 ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற எக்ஸாக்ட் டீட்டெயில் உங்களுக்கு டிஸ்பிளேல சொல்லிடுறேன். ஓகே, இப்போ இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்தலாம். ஃபஸ்ட் பாசிட்டிவ்னு பார்க்கும்போது இதனோட கேமராஸை சொல்லலாம், டிஸ்பிளேவை சொல்லலாம், அண்டு சார்ஜிங், ஒயர்லெஸ் சார்ஜிங் அது எல்லாத்தையுமே சொல்லலாம். IP rating, military grade production அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே போகலாம். நெகட்டிவ் பாயிண்ட்னு பார்க்கும்போது பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இந்த பட்ஜெட்டுக்கு எல்லாத்தையும் கொடுக்கணும், பர்ஃபார்மன்ஸையும் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது கொஞ்சம் தப்பான விஷயம் தான். பட் இருந்தாலும் சார் ரிவ்யூவராக நான் இருக்கிற நெகட்டிவ்ஸை சொல்லிட்டேன். பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் பெட்டராக கொடுத்து வந்துருக்கலாம், பேட்டரி பேக்கப் இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே கொடுத்து வந்துருக்கலாம். மற்றபடி பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ்னு பார்க்குறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை. ஸோ இந்த பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான ஆல்ரவுண்டர் மொபைல் வேணும்னா மோட்டோ Edge 15 ஒரு சூப்பரான ஆப்ஷனாக இருக்கும். பட் அகெயின் நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி ரீசெண்டாக யாராவது ஃபுல் ரிவ்யூ அப்லோட் பண்ணியிருக்காங்களா பார்த்துட்டு அதுக்கப்புறமா வாங்கிக்கோங்க. ஏன்னா அப்டேட்ஸ் மூலமாக நிறைய பர்ஃபார்மன்ஸ் அப்கிரேடும் ஆகலாம், டவுன் கிரேடும் ஆகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கிவ் இன்ஃபர்மேஷன் பற்றி பார்த்தலாம். ஜூன் மந்த் 2020 நம்ம சேனல் ஓப்பன் பண்ணோம். 2025 வரப்போகுது. இனிமேல் நம்ம சேனலோட வளர்ச்சின்றது ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ஸோ எப்படியாவது நம்ம சேனலோட வளர்ச்சியின் கருதி நான் ஒரு கிவ் வேண்டது கண்டக்ட் பண்ண போகிறேன். அதாவது என்னோட 5 மாதம் revenue, February, March, April, May, June 5 மாதம் ரெவன்யூவில் 50% ஆஃப் ரெவன்யூ எடுத்து அந்த ரெவன்யூவில் எல்லாமே டெக் கேஜெட் பர்ச்சேஸ் பண்ணி நான் கிவ் வேண்டது தர போகிறேன். அப்போயாவது ரீச் வருமா அப்படின்னு பார்க்கறதுக்காக. ஸோ 5 வருஷம் ஆகும் போது 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் கூட வரல. ஸோ சில்வர் ப்ளே பட்டனுக்காக தான் இந்த கிவ் வேண்டதை நான் கண்டக்ட் பண்ணுறேன். ஜூன் மந்த் வரைக்கும் டைம் இருக்குது. 1 லேக் சப்ஸ்கிரைபர்ஸ் அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அண்ட் அதற்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி அண்ட் ஷேர் பண்ணிருங்க. நீங்கள் இந்த கிவ்வேல பார்ட்டிசிபேட் பண்ணிடலாம். சப்போஸ் 1 லேக் சப்ஸ்கிரைபர் நம்ம ரீச் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் என்னோட ரெவன்யூ எந்த அளவுக்கு கிடைச்சிருக்கோ அதே பொறுத்து 5 பேருக்கோ இல்லை எவ்வளோ தூரம் கிடைச்சிருக்கோ அவ்வளோ பேருக்கு நம்ம 500 ரூபாய் மதிப்புள்ள டெக் கேஜெட்டை கிவ்வேல தர போகிறோம். ஸோ 1 லேக் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணிட்டோம்னா இந்த கிவ்வேல யார் யார் வின் பண்ணாங்க அப்படின்ற டீடைல்ஸ் நான் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறேன் நம்ம சேனலோட 5th birthday அன்னைக்கு. ஸோ தவறாம பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. எல்லா வீடியோலையும் இந்த கிவ்வேன்றது நடக்கும்.
ஓகே கைஸ், இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் OnePlus Nord CE4 தான். இந்த மொபைல் நமக்கு 6.7 inches full HD plus AMOLED display கொடுத்துருக்காங்க. ஃப்ளாட் டிஸ்பிளே தான். And 120 hertz refresh rate இருக்குது. 1100 nits peak brightness கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக ஒரு நல்ல டிஸ்பிளேன்னு நம்ம சொல்லலாம். 50+8 என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. பிரைமரி கேமரா நமக்கு ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனும் கொடுத்துருக்காங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் இது சோனியோட சென்சார் கைஸ். சோனி LYT 600 என்ற ஒரு சூப்பரான சென்சார் தான் கொடுத்துருக்காங்க. 4K video 30 FPSல நம்மளால் வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும். 16 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி நம்மளால் 1080p video 30 FPSல shoot பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்ட் 14ஓட தான் இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸ்னாப் ட்ராகன் 7 Gen 3 என்ற ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க. 7 5G pant சப்போர்ட்டும் இருக்குது. அண்ட் 2 வருஷத்துக்கான ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 3 வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்க கைஸ். அண்ட் 8.5 லட்சம் பக்கம் 100 ஸ்கோர்ஸ்ன்றது வந்தது. And 5500 mAh battery, 100 watt fast charging சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இங்கே எக்ஸ்ட்ரா நிறையவே இருக்குது. Hybrid slot and dual stereo speakers தான் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸாக கொடுத்துருக்காங்க. இந்த மொபைலோட 8GB 128GB variant OnePlus launch பண்ணும்போது 25,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. இப்போ ப்ரைஸிங் கம்மியாகிட்டு தான் இருக்குது. அண்ட் அதனோட ப்ரைஸிங் எக்ஸாக்டான டீட்டெயில்ஸாக உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன் கைஸ். அண்ட் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாமா? ப்ரோஸ்னு வரும்போது எல்லாமே ப்ரோவாக தான் கைஸ் இருக்குது. Because display நல்லாயிருக்கு, கேமரா நல்லாயிருக்கு, பர்ஃபார்மன்ஸ், பேட்டரி எல்லாமே நல்லா தான் இருக்குது. அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங்கும் பெட்டராக இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட்னு பெருசாக சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. இப்போதைக்கு ட்ரெண்டில் நிறைய பேர் டெலஃபோட்டோ சென்சார் கொடுக்குறாங்க. ஸோ டெலஃபோட்டோ சென்சார் இல்லை, அது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக கூட இல்லை. அண்டு கொஞ்சம் பழைய மொபைல், ஸோ இது ஒரு சின்ன நெகட்டிவாக இருக்குது. இந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ்லாம் ஓகே. OnePlus brand வேல்யூவோட சூப்பர் மொபைல் வேணும்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே நண்பா, அவ்வளோதான் இந்த வீடியோட இறுதிக்கு கொண்ட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்ம அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்ஃபர்மேட்டிவ் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம நண்பர்கள் கூடயும் ஷேர் பண்ணிங்கன்னா நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி.